பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் கிரிவல பாதையில் இனிமேல் தள்ளுவண்டி கடைகள் கூட ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் மாரிச்சாமி வழங்கிட கேட்டு பெறலாம். மாரிச்சாமி வணக்கம். இந்த உத்தரவின் பின்னணி என்ன, முழு விவரங்களை சொல்லுங்க.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் கிரிவலப்பாதை முழுவதும் ஆக்கிரமிப்பு அகற்றும் விவகாரத்தில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் உயர்மட்ட கண்காணிப்பு குழு அமைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதுபோக கிரிவலப்பாதையில் ஆக்கிரமிப்புகள் கண்டறியப்பட்டால் உடனுக்குடன் தாமதமின்றி அகற்ற வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் நீதிபதிகள். அதுபோக நீதிமன்றம் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு அகற்ற பலமுறை உத்தரவிட்டும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காதது ஏன் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் பழனி கோவில் கிரிவலப்பாதையில் இனிமேல் தள்ளுவண்டி கடைகள் கூட ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அனுமதிக்க கூடாது, ஆக்கிரமிப்புக்கு அனுமதிக்க கூடாது என நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். உயர்மட்ட குழு ஆய்வு செய்து விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யவும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு யார் தொடர்ந்தது என்று பார்த்தோமானால், திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்கிறார். அது திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயில் உலக பிரசித்தி பெற்றது. இது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பழனி முருகன் கோயிலுக்கு வருடம் வருடம் முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். கிரிவலப்பாதை எனப்படும் ஆறு கிலோமீட்டர் சுற்றளவுள்ள உள்ள கிரிவலப்பாதையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கிறார்கள். ஆனால் கிரிவலப்பாதையில் ஏராளமான ஆக்கிரமிப்புகள் இருக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஆக்கிரமிப்பு அகற்றாததால் அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த மனுவான நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் பழனியில் தைப்பூச நிகழ்ச்சி வர இருக்கிறது, இதற்கு பல லட்சம் பக்தர்கள் வருடந்தோறும் வருகை தருவார்கள். கிரிவலம் செல்லும் பாதையில் மொத்தமாக ஆறு கிலோமீட்டர் உள்ள பாதையில் ஆக்கிரமிப்புகள் இப்போதும் தொடர்ந்துள்ளது என வாதிட்டார்கள். அதை அகற்ற வேண்டும் எனவும் வாதிட்டார்கள். அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன், பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் ஆக்கிரமிப்புகள் அகற்ற தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. உயர்மட்ட குழு அமைத்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டாலும் உடனடியாக தற்கால அமைப்பு ஆக்கிரமிப்புகள் முளைத்து விடுகிறது. இதை எடுக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என தெரிவித்தார். இதை தொடர்ந்து இந்த உத்தரவினை நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.